அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. தவறுதலாக குர்ஆனை கீழே போட்டுவிட்டால் அதற்கு பகரமாக உப்பு தர்மம் செய்யப்பட வேண்டும் என்று கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு செயலை மார்க்கம் என்ற பெயரில் செய்வதாக இருந்தால் அந்த செயலுக்கு குர்ஆனிலோ அல்லது ஹதீஸிலோ ஆதாரம் இருக்க வேண்டும். அந்த வகையில் ஒருவர் குர்ஆனை கீழே போட்டதற்காக பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற கருத்து மார்க்கத்தில் எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. மார்க்கத்தில் சொல்லப்படாத ஒரு விஷயத்தை மார்க்கம் என்ற பெயரால் செய்வது பித்அத். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய ஒட்டுமொத்த தொகுப்பாக இருக்கக்கூடிய இந்த குர்ஆன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகே தொகுக்கப்பட்டது. நபிகளாருடைய காலத்தில் திருக்குர்ஆன் மக்களுடைய உள்ளங்களில் பாதுகாக்கப்பட்டது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக குர்ஆனுடைய சில பகுதிகள் எழுதி வைக்கப்பட்டிருந்தன. இப்படி ஒட்டுமொத்த தொகுப்பாக நபிகளாருடைய காலத்தில் இல்லாத குர்ஆனை கீழே போட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலை நிச்சயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்க மாட்டார்கள் என்பதை எளிமையாக சிந்திக்கக்கூடிய அனைவரும் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ சொல்லாத ஒரு விஷயம் மார்க்கமாக ஆகாது என்ற அடிப்படையில் குர்ஆனை கீழே போட்டவர் அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற தகவல் மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. இது தெளிவான மூட நம்பிக்கை. எனவே ஒருவர் தவறுதலாக குர்ஆனை கீழே போட்டு விட்டார் என்பது யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒன்று. அதனால் அவரை அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். இஸ்லாத்தின் பார்வையில் இது ஒரு பாவமான அல்லது குற்றமான செயலும் அல்ல. இதுவே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.